நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் முடித்து வைக்கப்படும் மூன்று பிரச்சனைகள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க முடிய போகும் மூன்று பிரச்சனைகள். முடித்து வைப்பவன் இவன், அவன்தான் அங்காரகன். காரணம், மூன்று கிரகத்துடைய சேர்க்கை தொடர்பு, அதனால் உங்களுக்கு நடக்கப் போகின்ற நல்லது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவினை முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துடைய puthandu பலன்கள் மற்றும் ragu kethu peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி செவ்வாய் கடலையும் கரைக்கும் என்று jothidam த்தில் சொல்லப்படுகிறது. அதாவது கன்னி ராசிக்கு அதிபதி யார்? புதன் பகவான். கன்னி ராசியில செவ்வாய் இருந்து விட்டால் செவ்வாய் வந்து பகை கிரகம் புதனுக்கு என்று சொல்வார்கள். அதனால தான் கன்னி செவ்வாய், கன்னியில செவ்வாய் இருந்தால் எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் அதை கரைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? முன்கோபம், அவசரம். ஸோ இந்த விதம் ரீதியாக கரைந்து விடும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்கு பிறந்தவர்களுக்கு மூன்றாம் வீடான விருச்சகத்திற்கும் மற்றும் எட்டாம் வீடான மேஷத்திற்கும் இந்த செவ்வாய்வான் அதிபதியாக இருக்கிறார். மூன்றாம் வீடு என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். இன்னொன்று, எட்டாம் வீட்டுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறனால தான் இந்த வம்பு வழக்கு பிரச்சனையில கொடுக்கக்கூடிய கிரகமும் அவர்தான். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆயுளை கொடுப்பவரும் இந்த செவ்வாய் தான். அது தெளிவாக புரிஞ்சுங்க. எட்டாம் வீட்டுக்குரிய கிரகம் தான் ஆயுளை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால எந்த ஒரு கிரகத்தையும் முழுமையான நல்ல கிரகம், முழுமையான கெட்ட கிரகம் என்பதை நாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை தொடர்பை பொறுத்து, அந்த கிரகம் இருக்கின்ற வீட்டை பொறுத்து அதனுடைய நிலைப்பாடுகள் மாறும். அப்படி ஒரு அமைப்பு தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. எப்பவுமே உங்களுக்கு பகையாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்பொழுது பாசமாக உங்களோடு உறவாடப் போகிறார். ஆம், ஆதித்யனுடைய சேர்க்கையும் குருவனுடைய பார்வையும் ஆயுளை கொடுக்கும் செவ்வாய்க்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கன்னி ராசிக்கு செவ்வாய் இப்பொழுது மூன்றாம் வீடான விருச்சிகத்தில் இருக்கிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போகிறார். தனுசுல ஏற்கனவே சூரியன் இருக்கிறார். அப்போ ஆதித்யனோடு சூரியன் செவ்வாய் இணைகிறார். இன்னொரு பக்கம் எட்டாம் இடம் மேஷத்துல குரு இருக்கிறாரு. குருவினுடைய ஒன்பதாம் பார்வை செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் கிடைக்குது. மேலும் அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய வீடு தனுசு ராசி, குருவினுடைய வீடு. சரிங்களா? ஸோ செவ்வாய்க்கு சூரியனும் குருவும் நட்பு கிரகங்கள் தான், அதுல பயப்பட தேவையில்லை. ஆனா இதுல குரு பகவான் சுப கிரகம், கெட்டவனுக்கு கூட நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம். வேகம் செவ்வாய் என்றால் விவேகம் குரு பகவான். அப்போ குருவனுடைய பார்வை குருவனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், அது மங்களக்காரகன், மங்களத்தை உங்களுக்கு செய்தே ஆக வேண்டும். அந்த ஒரு அமைப்புல உருவாகிருக்கிறது. இதுல முதல்ல உங்களுக்கு கண்டிப்பாக அகம் புறம் நிச்சயமான முறையில் மாறும். அதாவது அகத்தில் உங்களுடைய குணங்கள், எண்ணங்கள், திறமைகள் நிச்சயமான இந்த தருணத்தில் மாறும். அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். புறம் வெளி சுற்றத்தாருடைய நிலைப்பாடுகள், குணாதிசயங்கள் இந்த தருணத்தில் மாறக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்கு. மேலும் நண்பர்களே, சுகஸ்தானத்தில் இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை, அதுதான் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த சுகஸ்தானத்தை கெடுக்க முடியாது செவ்வாயால். ஏன்னா குருவன் பார்த்து கொண்டு இருக்கிறார் அவருடைய வீடு. அப்போது சுகம் நிச்சயமானவர்களுக்கு கிடைக்கும். அது எந்தெந்த விதத்தில் அப்படின்னா, கண்டிப்பாக அரசு வேலைக்குண்டான நிம்மதி, முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அரசு வேலைக்கு அப்படின்னா இதில் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்குது. சொந்த தொழில் தொடங்கலாம், அதற்குண்டான சாத்தியங்கள், அதற்குண்டான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதற்குண்டான முயற்சிகளில் ஒரு சுகம், ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ விரயத்திற்கு அதிபதி, அதாவது Kannirasiக்கு பன்னெண்டு சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன், அவர் நாளில் இருக்கிறார். ஸோ விரயத்தை கட்டுப்படுத்த முடியும் குருவால். அந்த விரயம் எங்கே போய் சேரும் அப்படின்னா sontha veedu கட்டுவதில், sontha veedu வாங்குவதில், நிலம் வாங்க விற்க போன்ற நிலைப்பாடுகளில் நல்ல ஒரு நீங்கள் எடுக்கக்கூடிய நினைக்கக்கூடிய காரியம் நடக்குங்க. ஸோ நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, நிலம் விற்றாலும் சரி, வீடு விற்றாலும் சரி, நீங்கள் நினைச்சது, நீங்கள் எதிர்பார்த்தது லாபத்தோடு நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு சுகம் நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னன்னா, குரு பார்க்கறதுனால மங்களகரம், திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகள், முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த ஒரு தருணத்தில் புதிய வண்டி வாகனம் வாங்குறது, ஏற்கனவே இருக்கிற வண்டி வாகனத்தை சரி பண்ணுறது, சீரமைக்கிறது போன்ற விஷயங்கள் செய்வீர்கள். அதற்கு yogam இருக்குது. மேலும் நிலத்திற்கு காரகம் செவ்வாய், அவர் நாளில் இருக்கிறனால நிலையோகம் உண்டு. ரத்தத்திற்கு காரகம் இந்த செவ்வாய் பகவான், அதனால் ரத்தம் சம்பந்தமான உடல் உபாதை நிச்சயமான முறையில் குறையும். அடுத்து சகோதரத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதனால நிச்சயமா சகோதர சகோதரி வழிகள் இருந்த சொத்து பிரச்சனை தகராறு நீங்கிவிடும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைப்பாடை பொறுத்து தான் எதிரியும் கடன் நோயும் அழியுமா அழியாதா அப்படின்றத சொல்லுவோம். ஸோ அதனுடைய அடிப்படையில் செவ்வாய் நாளில் வந்து அமர்ந்திருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை முடியும். முதல்ல தீரக்கூடிய பிரச்சனையில இது முதல் பிரச்சனை. ஓகேங்களா? அதே போல கல்வி பிரச்சனை, படிக்கின்ற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, படிக்கிறதுல ஜெயிக்க முடியல, படிக்கிறதுல சண்டை சச்சரவு ஆயிடுச்சு, அரியர் இருக்குன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து போகும். ஓகேங்களா? நாலாம் வீட்டினால் முதல் பிரச்சனை இந்த அனைத்து தான் பிரச்சனை தீரும். அடுத்து செவ்வாய் பகவானுக்கு பார்வை பலன் உண்டுங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போலதான் சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். ஆனா செவ்வாய் பார்வைக்கு வேறு விதமான பலன் உண்டு. செவ்வாய் அந்த இடத்தை வேகப்படுத்திடுவார். சரிங்களா? வெற்றியை கொடுத்துருவார் அந்த வீட்டுக்கு. அப்படி செவ்வாயினுடைய பார்வை நாலு ஏழு எட்டு. சரிங்களா? அப்படி செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக உங்களுடைய Kanniக்கு ஏழாம் வீடான மீனத்தை பார்க்கிறாரு. அப்போ முதல் ஏழாம் வீட்டு சம்பந்தமான விஷயத்துல வெற்றி உண்டு. ஏழாம் வீடுனா என்னங்க? கலத்திரம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை. ஸோ வாழ்க்கை துணை விஷயத்துல, திருமண விஷயத்துல வெற்றி உண்டு. வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு பிரிந்திருக்கீங்க அல்லது உங்களை புரிந்து கொள்ளனா இப்பொழுது புரிந்து கொள்வார்கள், உங்களுக்கு அடிபணிவார்கள், உங்களுக்கு அடங்குவார்கள். ஸோ தவறான வழியில் சென்ற வாழ்க்கை துணையை கூட திருத்திக் கொள்ள முடியும், திருந்த முடியும் இந்த ஒரு தருணத்துல. ஸோ வாழ்க்கை துணை விஷயத்துல வெற்றி உண்டு.
இரண்டாவது, அந்த செவ்வாயோட நேரடி ஏழாம் பார்வை மிதுனத்தில் பதியுது. Kanni க்கு அது பத்தாம் வீடு. தொழில் விஷயத்துல இருந்த போட்டி, எதிரி, கடன் கண்டிப்பாக குறையும், மறையும். ஸோ அதில் வெற்றி கிடைக்கும். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்து எட்டாம் பார்வையாக பதினொன்றாம் வீடான கடகத்தை பார்க்குறாரு. வரவேண்டிய பணம், நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணம், வரவேண்டிய பணம், தொலைஞ்சு போன பணம், தொழில் ஏற்பட்ட நஷ்டம், இது அனைத்தும் சால்வாகும். வரவேண்டிய பணத்தை வசூல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேரு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள பாக்கி வந்தே தீரும். சரிங்களா? ஸோ இந்த விதமான மூன்று பிரச்சனையும் முறியடித்து உங்களுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்குறாரு செவ்வாய் பகவான். காரணம் சூரியனும் மற்றும் மிக முக்கியம் குரு பகவானுடைய பார்வை. ஸோ இந்த அமைப்பு ஏற்பட்டதுனால தான் செவ்வாய் பகவான் மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது அதிகமாக நடக்குது. மேலும் குரு பகவானும் எட்டில் தான் இருக்கிறார். ஸோ ஆயுள் காப்பாற்றப்படுகிறது உங்களுக்கு. எப்பேற்பட்ட உடல்நிலை பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். சரிங்களா? அதற்கும் யோகங்கள் உண்டு. ஸோ இந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே சேர ஒரே நாளில் முருகனையும் சூரியனையும் குருபவனையும் வணங்க வேண்டும். அதே போல் திருச்செந்தூர் சென்று முருகனையும் குருபவனை வணங்கிவிட்டு காலபைரவரையும் வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடை மட்டும் பண்ணிங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அல்லது வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்றீங்கன்னா செந்தாமரை மலர் சாற்றி வணங்குங்கள் முருகனை. சரிங்களா? சீக்கிரம் நீங்கள் நினைக்கின்ற காரியம் ஜெயம் எடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதிவில் Kanni ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு நாளுக்கு இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியாதான் மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.